தங்கம் விலையேற்றத்திற்கான முதல் மற்றும் முக்கிய காரணமே ட்ரம்ப் தான். அவர் அமெரிக்காவை மீண்டும் ஒரு வலிமையான நாடாக மாற்றப் போகிறேன் என சொல்லிக்கொண்டு இஷ்டத்துக்கு வரி மேல் வரி விதித்துக் கொண்டு வருகிறார். முதலில் கனடா, மெக்சிகோ மீது இருபத்து ஐந்து சதவீத வரியும், சீனா மீது கூடுதலாக பத்து சதவீத வரியும் விதித்தார். பிறகு அலுமினியம் உள்ளிட்ட சில உலோக இறக்குமதிக்கு வரி விதித்தார். கடைசியில் ஒரே போடாக ரெசிப்ரோக்கல் வரியை விதித்தார். அதாவது எந்த நாடு அமெரிக்கா மீது வரி எவ்வளவு விதிக்கிறதோ அதே அளவுக்கு அமெரிக்காவும் வரி விதிக்கும் என அறிவித்தார். இது சர்வதேச அளவிலான வர்த்தகத்தை பாதிப்பதாக இருப்பது மட்டுமல்லாமல் ட்ரம்ப் இது போன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்தால் மற்ற நாடுகள் மேலும் வரி விதிக்கும். இதுபோல மாறி மாறி வரி விதிக்கும் போது அது சர்வதேச வர்த்தகத்தை சீர்குலைப்பது மட்டுமல்லாமல் குழப்பமான அல்லது பதற்றமான காலங்களில் முதலீட்டாளர்கள் தங்கத்தை வாங்குவார்கள். இதுதான் முதல் தங்கம் விலை ஏறுவதற்கான முதல் காரணம்.